அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் சகோதரி காதரியா, கன்னியாகுமரியிலிருந்து. கன்னியாகுமரி கண்ணாடி பாலம், kanyakumari glass bridge, இந்தியாவிலேயே கடலின் மீது கட்டப்பட்ட முதல் கண்ணாடி பாலம் என்ற பெருமையை பெறுகிறது. இது கடலின் நடுவே உள்ள விவேகானந்தர் பாறை நினைவிடம் மற்றும் திருவள்ளுவர் சிலை ஆகிய இரண்டையும் இணைக்கிறது. கண்ணாடி பாலத்தின் மீது நடந்து செல்லும் போது கீழே உள்ள கடலின் அழகை ரசிக்க முடியும். இதன் மூலம் சுற்றுலா பயணிகள் இரு நினைவு சின்னங்களுக்கும் இடையே படகு பயணமின்றி நடந்து செல்லும் வசதி கிடைத்துள்ளது. இது சுமார் 37 கோடி செலவில் தமிழ்நாடு அரசால் கட்டப்பட்டு டிசம்பர் 30ஆம் தேதி 2024 அன்று திறக்கப்பட்டது. ஆனால் தற்போது பாதி பாலத்திற்கும் மேல் உடைந்து இருந்தது. வட இந்தியர்களுக்கும் சரி, வெளிநாட்டவர்களுக்கும் சரி, சுற்றுலா வந்த பயணிகளின் எதிர்பார்த்த உற்சாகம் தரக்கூடியதாக இல்லை என்பது மனதிற்கு சற்றே ஏமாற்றமாக இருந்தது.